இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லிக்கு தேவையான இட்லி சாம்பார் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி, இட்லி தோசை இதுக்கு தேவையான சாம்பார் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி
தேவையான அனைத்து பொருட்களையும் மிகவும் குறைந்த விலையில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். மற்ற மொபைல் ஆப்பை விட மிக குறைவான விலையாகவே இருக்குது. இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. சட்னி
பருப்பு ஒரு கிளாஸ் எடுத்து அதை போட்டு நல்லா வேக வச்சுக்கிடணும். பருப்பு மட்டும், பருப்பும் காயும் ரெண்டையும் போட்டு நல்லா வேக வச்சிடும். காயும் ஒரு சின்ன துண்டு காயும். அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி, இது வந்து ஒரு 1/4 கிலோ தக்காளி இருக்குது இன்றைக்கி நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு. அதை வந்து எடுத்துக்கிடணும். அதே மாதிரி உள்ளி, பல்லாரியை விட இதுக்கு வந்து சின்ன உள்ளி போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன உள்ளியையும் இந்த மாதிரி எடுத்து நறுக்கி வச்சுக்கிடணும். உள்ளி தக்காளியையும் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி தாளிக்கணும். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். எண்ணெய் சூடானோன்னு ஒரு செஞ்சட்டில் எண்ணெய் ஊற்றி அது சூடானோன்னே கடுகு, உளுந்தம்பருப்பு, உளுந்து ரெண்டையும் போட்டு அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூடல உள்ளியும் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்த உடனே அது கூடால நம்ம இப்போ என்ன போட போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கி, அந்த நறுக்கி வச்சுருந்த அந்த சின்ன உள்ளி நறுக்கி வச்சதை அது கூடால போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வசக்க போகிறோம். நல்லா வதங்கி அது கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு அதை வதக்கணும். அது வதங்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இங்கே பருப்பு வந்து ஒரு கரையில் நம்ம வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். அது கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அது வெந்துட்டுருக்கு. நம்ம இங்கே வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா, தக்காளி உள்ளியை வந்து கொஞ்சம் நல்லா வசக்கணும். வசக்கி அது கொஞ்சம் ஒரு அளவுக்கு கொஞ்சம் வதங்கி வந்த உடனே நம்ம நறுக்கி வச்சிருந்த தக்காளி உள்ள தட்டி அந்த தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளியும் உள்ளியையும் இப்போ நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். ரொம்ப இது வந்து ஏன்னா நம்ம இது கூடலாம் அந்த பருப்பு மாதிரி அதுக்கப்புறமா போட்டு கொதிக்க வச்சு இறக்க போகிறோம். அதனால் தக்காளியும் உள்ளியும் கொஞ்சம், தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் மசிகிற அளவுக்கு நல்லா போட்டு அதை நல்லா வதக்கிடணும். அது கூடால கொஞ்சம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கிடணும். போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிடணும். அந்த ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். அது இந்த அளவு நல்லா வதங்கி வரணும். தக்காளி எதுவுமே தெரியாத அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அது இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அது கூடல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அந்த பருப்பு கூடால மசாலா பொடி, இது வந்து வீட்டு மசாலா பொடி. இது தேவைன்னா நான் உங்களுக்கு அடுத்தல ஒரு இதில் வீட்டு மசாலா பொடி சாம்பார் பொடி செய்கிறது அப்படின்றது போடுறேன். இது வீட்டு மசாலா பொடி தான். அந்த மசாலா பொடியை போட்டு அது கூடால கொஞ்சம் உப்பும் போட்டு அந்த இதை நல்லா கலக்கிக்கிடணும். அந்த பருப்பை கலக்கி அதை நம்ம இப்போ அடுப்பில் வச்சு நல்லா திரும்ப அதை கொதிக்க வைக்கணும். இந்த தக்காளி உள்ளி எல்லாம் இருக்குல்ல, அந்த வதக்கி வச்சுருந்தது கூடால ஊற்றி இதையும் ஊற்றி திரும்ப நம்ம நல்லா அதை கொதிக்க வைக்க போகிறோம்.
இப்போ அதை நல்லா இந்த கொதி வந்துகிட்ருக்குது. அது கொதித்து வரும்போதே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, அழகாக இருக்குது. இப்போ பருப்பு குழம்பு ரெடி, சாம்பார் ரெடி ஆயிருச்சு. நம்ம இட்லியில் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.